சீரகம், இந்த சீரகம் எப்படி பயன்படுத்தலாம்? பொதுவாக மூலிகைகள் சில மூலிகைகளோட மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். தினம்தோறும் நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளே மருந்தாக ரொம்ப சிம்பிள் மெத்தட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ஒற்றை மூலிகை மருத்துவம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. ஒரு மூலிகையை வச்சு பல நோய்களுக்கு அது வந்து ஒரு மருந்தாக மாற்றி நம்ம பயன்படுத்தக்கூடிய முறை. இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாமா, இல்லை தினம்தோறும் சீரகம் சாப்பிடலாமா, இல்லை சீரகத்தை தவிர வேறு என்ன சீரகம்லாம் இருக்குது, அதோட டைப்ஸ் என்னென்ன இருக்குது, அதையும் நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐந்து வகையான சீரகமும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சூரணம் தான் இந்த வகை. இது வந்து நான் சொன்ன மாதிரி அல்சர் இருக்கா, ரொம்ப நாளாக அல்சருங்க. முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா டைஜஷன் நார்மலாக இருக்காது. செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு சீரகம் பயன். ஸோ இந்த அளவுப்படி இந்த மூலிகைகளை எல்லாமே சேர்த்து நம்ம சூரணமாக தயார் செய்து இதை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம்னா நம்ம உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மெயினாக கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு மருந்துன்னா இதுதான். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, சித்தா பிசிஷியன். சீரகம், இந்த சீரகம் எப்படி பயன்படுத்தலாம்? பொதுவாக மூலிகைகள் சில மூலிகைகளோட மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். தினம்தோறும் நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளே மருந்தாக ரொம்ப சிம்பிள் மெத்தட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ஒற்றை மூலிகை மருத்துவம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. ஒரு மூலிகையை வச்சு பல நோய்களுக்கு அது வந்து ஒரு மருந்தாக மாற்றி நம்ம பயன்படுத்தக்கூடிய முறை. ஸோ அந்த மாதிரி தான் இந்த சீரகம் வந்து இந்த ஒற்றை மூலிகையை பயன்படுத்தி நிறைய நோய்களை நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சீரகம் சொல்கிறது நம்ம பொதுவாக ஜென்ரலாக ஏதாவது வீட்டில் லேசாக சமைக்கணும்னாலும் ஒரு தாளிதம் பண்ணணும்னா அதில் சீரகம் இருக்கும். நார்மலாக எந்த உணவு போட்டாலும் நம்ம வந்து ரெடி பண்ணாலும் அதில் சீரகம் கண்டிப்பாக போடுவோம் இல்லைங்களா? ஸோ அதனுடைய ஃப்ளேவர் வந்து தனியாக இருக்கும். ஒரு சாலட் சாப்பிட்றோன்னா அதில் வந்து சீரகம் பொடி வந்து சேர்த்து சாப்பிடுவோம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை உடல் எடை குறைவதற்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து சீரகத்தை பயன்படுத்துறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம ரொம்ப எளிமையாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கோ இல்லை பிளட் ப்ரெஷர் பிபி குறைவதற்கோ நம்ம சீரகம் எப்படி பயன்படுத்தலாம்ன்றதை பார்க்கலாம். இந்த சீரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து அது சரி செய்யுது. சீரகம் நம்மளுடைய அகத்தை சீராக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் சீரகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாமா, இல்லை தினம்தோறும் சீரகம் சாப்பிடலாமா, இல்லை சீரகத்தை தவிர வேறு என்ன சீரகம்லாம் இருக்குது, அதோட டைப்ஸ் என்னென்ன இருக்குது, அதையும் நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சீரகத்தை பொறுத்த வரைக்கும் இதில் ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகம். அதே மாதிரி இது வந்து ஒரு கார்மினேட்டிவ் அப்பிடைசர் அப்படின்னு சொல்லலாம். பசியை தூண்டக்கூடியது. செரியாமை பிரச்சனையினால அடிக்கடி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க, அந்த கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு சீரகம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ கொஞ்சம் இந்த சீரக பொடியை பயன்படுத்தினாலே நம்ம உடலில் அதிகமான பித்தம் இருக்கு இல்லைங்களா, பித்தம் அதிகமாக இருந்தால் தான் இந்த மாதிரி டைஜஷன் தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இதை சரி செய்யறதுக்கு நமக்கு சீரகம் ஒரு முக்கியமான மூலிகையாக பயன்படுதுன்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதில் முக்கியமான ஒரு மருந்து வகை அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்ச சீரக சூரணம். இதில் ஐந்து வகையான சீரகத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. அதாவது நமக்கு டைஜஷன் தொடர்பான பிரச்சனை இருந்தாலும், அதுக்கப்புறம் நம்ம உடல் அதிகமான உஷ்ணம், இதயம் தொடர்பான பிரச்சனைகள், நமக்கு ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குனாலும், பெண்களுக்கு டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பீரியட்ஸ் டைமில் நமக்கு அதிகமான ஓவர் ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த சீரகம் பயன்படுது. இந்த பஞ்ச சீரக சூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக சீரகம், நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சீரகம், இதனோட பெருஞ்சீரகம் அல்லது சோம்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மூலிகை இதில் இருக்குது. அதுக்கப்புறம் காட்டு சீரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காட்டு சீரகம் வந்து நல்ல கருமை நிறத்தில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், இது நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு மூலிகை தான். இப்போ கருஞ்சீரகம் இதுலேயும் சேர்ந்திருக்கு. பிளப்பு சீரகம் அப்படின்ற இன்னொரு வகை. இந்த பிளப்பு சீரகமும் கொஞ்சம் கார்ப்புத்தன்மையும் இதனோட வாசனை கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஐந்து வகையான சீரகமும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சூரணம் தான் இந்த வகை. இது வந்து நான் சொன்ன மாதிரி அல்சர் இருக்கா, ரொம்ப நாளாக அல்சருங்க. முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா டைஜஷன் நார்மலாக இருக்காது. செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு சீரகம் பயன்படுது. அதுலேயும் இந்த பஞ்ச சீரக சூர்ணம் ஒரு ஸ்பெஷல் மெடிசன் சித்த மருத்துவத்துலன்னு சொல்லலாம். இந்த ஐந்து சீரகமும் சேர்த்து பொடி செய்து இதனோட நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் ஒவ்வொரு சீரகமும் சம அளவு நூறு கிராம் எடுத்துருக்குறோம்னா இதில் பாதி அளவுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஐம்பது கிராம் அளவுக்கு ஏலக்காய் இதில் சேர்க்கணும். ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம ஓமம் சேர்க்கணும். ஐம்பது கிராம் அளவுக்கு லவங்கப்பட்டை. இது மூன்றும் ஐம்ப ஐம்பது ஐம்பது கிராம். இந்த ஐந்து வகையான சீரகமும் நூறு நூறு கிராம் சேர்த்து, ஸோ இந்த அளவுப்படி இந்த மூலிகைகளை எல்லாமே சேர்த்து நம்ம சூரணமாக தயார் செய்து இதை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம்னா நம்ம உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மெயினாக கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு மருந்துன்னா இதுதான். ஸோ இதில் ஐந்து வகையான சீரகம் சேர்ந்துருக்கு இல்லைங்களா? அப்போது rich fibre, so fibre content இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இதை தினம்தோறும் இரவு நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் ரொம்ப அதிகம். ஸோ நமக்கு மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும், உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால், ஸோ ஃபேட்டி லிவர் இருக்குது. ஸோ அந்த கொலஸ்ட்ரால் லெவல் நம்ம உடல்ல இருந்து குறைவதற்கு இந்த சீரகத்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த சூரணமும் சித்த மருந்தகங்களில் இருக்கும், இதையும் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லோருக்குமே இது பயன் தரக்கூடியது. ஸோ செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள், பசியின்மை, மந்தம், பிளட் ப்ரெஷர் இருக்குது, கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு நமக்கு சீரகம் பயன்படுது. இந்த சூரணமும் பயன்படுத்தலாம். இதுலையுமே முக்கியமாக அந்த சீரகம் சேர்த்த தண்ணீர் அடிக்கடி நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து ஒரு ஐந்துலேருந்து ஏழு நிமிடம் லைட்டாக பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணீரை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் உடலுக்கும் வந்து ஒரு ஆற்றல், நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் இது எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். மேலும் சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.